ஆ போட்டாச்சு.
போதும் போதும் போதும்.
பேக்.
போதுமா?
ம்.
ம், போதும். கவுத்தல் கட்டணுமா?
இல்லை, இந்த மாதிரி வந்து பார்க்கணுமா?
வேண்டாமா? ஆ, வந்து வந்தது.
நீங்கள் அதை அழுத்துறீங்களா?
ம், போய் பார்த்தீங்களா?
இல்லை இல்லைண்ணா, இது பைப்பு, இந்த டிஎஃப் எஃப்டிஎஸ் கிராஸாக இருக்குங்களா?
ம். ஆ.
பாருங்கள், எங்கள் வீட்டிலேருந்து பைப்பு போர் ரிப்பேர் ஆயிடுச்சு, சரி பண்ணுறாங்க. அது எப்படி ரிப்பேர் ஆச்சுன்ட்டு சொல்கிறேன். இந்த வீடியோக்கு அடுத்த வீடியோ வந்து மோட்ரு போர்லேருந்து எப்படி எடுத்தாங்கங்கிற வீடியோ போடுறேன். இப்போ வந்து சரி பண்ணிவிட்டு சரி பண்ணிவிட்டு பைப்புக்குள்ளே மறுபடியும் தண்ணி வருது, செக் பண்ணியாச்சு. மறுபடியும் பைப்புக்குள்ளே விட்றாங்க.
ஊரில் அது மண்ணை கட்டிக்கிச்சுமா அந்த சல்லடையில் இல்லை.
பாருங்கள், எவ்வளோ கஷ்டம்னு பாருங்கள். எங்கள் வீட்டு நடு ஹால்லையே எங்கள் வீடு நடு ஹால்லையே இருக்குது.
ஏய், கொஞ்சம் பாம்பு. சரி, இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க. தண்ணி வந்துட்டான். அப்படியே திருப்பிங்க, அப்படியே திருப்பிங்க. ஆ, இந்தாங்க, அப்படியே திருப்பிங்க.
இதான் எங்கள் வீட்டுக்காரு எவ்வளோ கஷ்டப்படுறாரு பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு போர் போட்டிங்கன்னா போர்ட்டிகோ போர்ட்டிகோ இருக்கிற மாதிரி போடுங்க, அப்போ தான் ஈஸியாக இருக்கும்.
ஏ, தண்ணி வருமா?
இது ஒரு கழு கழி இல்லாமா வேணாமா?
ஏ, அதான் எடுத்துட்டு வராது வேறு கம்மு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வச்சிடுறேன்.